பொங்கல் திருவிழா கொண்டாடி முடித்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்விற்கு இணைந்துள்ள மக்களையும் மாணவர்களையும் மற்றும் இணையத்தில் நம்முடன் இணைந்து இருப்பவர்களையும் கலாம் சபா சார்பாக இதயம் கனிந்த அன்போடு வரவேற்கிறோம். இன்று நம் கலாம் சபா நூலகம் மற்றும் வழிகாட்டி மையத்தில் வியாசர்பாடி பேசுகிறது என்ற தலைப்பில் மாணவர்கள் தாங்கள் கலாம் சபாவில் பிடித்து படித்த புத்தகங்களை பற்றி நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். இத்துடன் சிறப்பு செய்தியாக வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சபா மூன்றில் கோஆப்டெக்ஸ் மேனேஜிங் டைரக்டர் திரு ஆனந்த்குமார் ஐ ஐயா அவர்கள் நம்முடன் அவர் அனுபவங்களை கலந்துரையாட இருக்கிறார். எனவே என்றும் கலாம் சபாவுடன் இணைந்து இருக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தாங்கள் படித்த புத்தகங்களை பற்றி நம்முடன் பகிர இருக்கும் மாணவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இ தீப கணேஷ். நான் எஸ்ஆர்எம் வள்ளியம்மை பல் இன்ஜினியரிங் காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கிறேன். நான் கலாம் சபாவுக்கு கடந்த மூணு மாதமாக வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து நான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய the theory of everything என்ற புக்கை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். இதில் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து மொத்தம் ஏழு உரைகளை வந்து சொல்லியிருக்காரு. Seven lectures. First lectures வந்து the ideas about the universe. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்க்கு இந்த யூனிவர்ஸை பற்றி இருக்கிற புரிதலை பற்றி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபேமஸான தியரி இருக்குது. அப்புறம் த ஃபிளாட் எர்த் தியரி சொல்லுவாங்க. அதாவது நம்ம பூமி வந்து உருண்டையானது இல்லை, தட்டையானதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பெரும்பாலான மக்கள் அப் அந்த அப்போதைய டைம்ல வந்து ஏற்றிருந்தாங்க. இப்போ இந்த அரிஸ்டாட்டல் வந்து அவர் தான் வந்து என்ன பண்ணார்னா, இந்த இந்த பூமி வந்து தட்டையானது இல்லை, ஒரு ஸ்பியர், ரவுண்ட் ஷேப் பால்னு நிரூபிச்சார். இது எப்படின்னா, லூனார் எக்லிப்ஸ் நடக்கும், அதாவது சந்திர கிரகணம் நடக்கும்போது நம்ம பூமியோட நிழல் நிலா நிலா மேல ஒரு வட்ட வடிவமாக தான் விழுந்தது. வேற எந்த ஷேப் மேல ஒரு பிளாட்டோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால என்ன சொன்னார்னா, நம்ம பூமி வந்து ஒரு உருண்டையான பந்து அப்படின்னு சொன்னாரு. இதை வந்து மேலும் வலுவேற்கிற மாதிரி இந்த கிரீக்ல வந்து பயணம்லாம் பண்ணுவாங்க. ஷிப்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஷிப்ல வந்து ஒரே நேர்கோட்டில் பயணிச்சாங்க. பயணிக்கும் போது அவங்க வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்துட்டாங்க. அப்போ வந்து இந்த இந்த உலகம் வந்து உருண்டையானதுன்ட்டு நிரூபிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த பூமி தான் இந்த யூனிவர்ஸோட சென்டர்னு நினைச்சாங்க.
அப்புறமா தான் போக போக வந்து சில நம்ம ஸ்கை நல்லா டீட்டெயிலாக அப்சர்வ் பண்ணும்போது சில பிளானட்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு எலிப்டிக்கல், இப்போ நம்ம பூமியை சுற்றி வருதுன்னா அது எலிப்டிக்கல் பாதையில் தான் வரும். இப்போ வந்து அது ஒரு ரேண்டம், இந்த மார்ஸ், ஜூபிட்டர் அந்த மாதிரி கிரகம் வந்து ஒரு ரேண்டமான பாதையில் இருந்தது. அப்போதான் என்ன பண்ணாங்க, நம்ம சோலார் சிஸ்டம் இருக்கிற பிளானட்லாம் வந்து இந்த ஸ்டார் அந்த ஸ்டார் இந்த சன்னை சுற்றி தான் வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம பூமி, நிலவு போன்ற கிரகங்கள்லாம் வந்து சன்னை சுற்றி தான் வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன சொன்னார்னா, ரெண்டாம் முறையில் என்ன பற்றி பேசியிருக்காருன்னா, இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ், இந்த இந்த அண்டம் வந்து நிலையானது இல்லை, இந்த மண்டம் வந்து தொடர்ந்து டைமை பொறுத்து விரிவடைஞ்சுனே இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இந்த அண்டம்க்கு வந்து எல்லையே இல்லை, இன்ஃபினிட்டி, எல்லையே இல்லை இந்த அண்டத்துக்கு. அடுத்தது வந்து அவரோட பிளாக் ஹோல்ஸ், ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரோட பெ பெரும்பாலான வாழ்க்கையை பிளாக் ஹோல்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணதே கழிச்சாரு. அதனால அவர் பிளாக் ஹோல்ஸை பற்றி இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. பிளாக் ஹோல்ஸ் எப்படி உருவாகும்னா, ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. அந்த இந்தியன் சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், சந்திரசேகர் சார். சந்திரசேகர் வந்து இந்த நம்ம சன்னோட ஒன் அண்ட் ஆஃப் டைம்ஸ் ஒரு ஸ்டார் அதிகமான அந்த பிளாக் ஹோலோட கிராவிட்டியால லைட்டா லைட்டா லைட்டால கூட எஸ்கேப் ஆக முடியாது. அடுத்தது வந்து இந்த யூனிவர்ஸோட தொடக்கத்தை பற்றி சொல்லியிருக்காரு எளிமையாக. அடுத்தது வந்து யூனிவர்ஸ் எப்படி தொடங்குதுன்னா, அந்த famous theory call the Big Bang theory. அதை வந்து பெருவெடிப்பு பெருவெடிப்பு நேரம் அப்போ இந்த பூமி வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து எல்லையே இல்லாமல் சின்னதாக இருந்தது. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக அது வெடிச்சு சிதறி இந்த இப்போ நம்ம பார்க்குற stars, clusters, universe, galaxy, planets எல்லாமே, ஸ்டார்ஸ் எல்லாமே உருவாச்சு. அதை பற்றி பேசியிருக்காரு. இப்போ இந்த ஸ்பேஸ் ஸ்பேஸை பற்றி என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஸ்பேஸுக்கு வந்து எல்லையே இல்லை. அப்புறம் வந்து செகண்ட் சிக்ஸ்த் லெசன் என்ன சொல்ல வர்றாருன்னா, the direction of time. Time வந்து ஏன் ஃபார்வர்டாகவே மூவ் ஆகுது, ஏன் பேக்வர்டாக மூவ் ஆகுதா, இதை பற்றி அவர் வந்து மேலும் மேலும் ரிசர்ச் பண்ணா நம்ம நம்மளால டைம் ட்ராவல் கூட பண்ண பாசிபிள் இருக்கு. செகண்ட் வந்து லாஸ்ட் லெசனில் தியரி ஆஃப் எவ்ரி திங், எல்லாமே ஒரு மையப்புள்ளியில தான் தொடங்குது. அந்த மையப்புள்ளி எங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு நெக்ஸ்ட் வந்து இப்போ கிராவிட்டி, இப்போ சன்னோட கிராவிட்டி வந்து இப்போ ஒரு பலூன் எக்ஸாம்பிள் ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பலூனில் நம்ம டாட்டட் டாட்டடாக வச்சோம்னா, இப்போ அந்த பலூன் நம்ம ஊதும் போது அந்த அந்த ஸ்டார்ஸ்லாம் வந்து விலகி விலகி தான் போகும், அந்த டாட்ல விலகி விலகி தான் போகும். அந்த மாதிரி இந்த யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக எல்லாமே விலகி விலகி தான் போகுதுன்னு சொல்ல வராங்க. இதுல வந்து நியூட்டனும் அப்படிதான் சொல்ல வராரு அவரோட கிராவிட்டிஸ்ல வந்து. இப்போ வந்து இந்த அண்டம் வந்து எல்லையே இல்லாம பெருசு.
அதனால நம்ம நம்ம கற்றது கையை கை கைமண் அளவு, நம்ம கல்லாதது இந்த உலக அளவு. இந்த அண்டத்தை பொறுத்தவரை நம்ம கற்றது கைமண் அளவு, நம்ம கல்லாத கல்லாதது இந்த அண்டம் அளவு. அந்த அண்டம் அளவை நிறைவு செய்ய கலாம் சபா நூலகத்துக்கு வந்து அனைவரும் புத்தகங்களை படித்து பயன்பெறும் பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வந்து கமலாஸ்ரீ ரவிக்குமார். நான் கடந்த மூணு மாதமாக இந்த லைப்ரரியில வந்து படிச்சுட்டு இருக்கேன். இந்த லைப்ரரியில நான் ரொம்ப பிடிச்சி இன்ஸ்பயர் ஆகி படித்த புக்கு, என்னை ரொம்ப ஈர்த்த புக் வந்து இந்தியா எழுபத்த எழுபத்தி ஐந்து போர்முனை முதல் ஏர்முனை வரை. இந்த புக்கை வந்து விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரையும் இராணுவ விஞ்ஞானி டில்லி பாபு அவர்களும் எழுதியிருக்காங்க. இந்த புக்கு நான் வந்து ஒரு கலைக்கல்லூரி மாணவி. நான் அம்பேத்கர் கலைக்கல்லூரி போர் திற பாதுகாப்பு மற்றும் போர் திறனியல் முதலாம் ஆண்டு படித்து வரேன். நான் ஒரு கலை கல்லூரி மாணவி. எனக்கு இவங்க வந்து சயின்ஸ் சயின்ஸ் மூலியமாகவும் இந்த புக்கு எழுதியிருக்காங்க. ஆனா பாமர மக்களுக்கும் புரியுறது போல ரொம்ப எளிதான தமிழ்ல ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க இந்த புக்கை. ஒரு கலை கல்லூரி மாணவிக்கும் ஒரு சயின்ஸ் ஒரு அறிவியலை வந்து கற்றுக் கொடுக்கணும்னா ஒரு ஈஸியான முறை முறையில வந்து இந்த புக்ல நம்ம கத்துக்கலாம். ஆஹ் நூத்தி நாற்பத்தி நாலு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை நான் படிச்சு வியந்த விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. நான் இதுல என்ன ரொம்ப வியந்து பார்த்தேன்னா, ஆஹ் தமிழ்நாடு தன் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு விண்வெளி பூங்கா அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டுல விண்வெளி பூங்கா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் வந்து இந்த புத்தகத்துல வந்து ரொம்ப அழகா வந்து எழுதியிருக்காங்க. பொறியியல் மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த இந்த இது இருந்துச்சுன்னா இவங்க வந்து ரொம்ப அழகா படிக்கலாம். அதே மாதிரி ஒரு புத்தக பூங்கா அப்படின்றது இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. மாணவர்களுக்கு, அதாவது இளைஞர்களுக்கு எந்த படிப்புல ஆர்வமா இருக்காங்களோ, எந்த துறையில ஆர்வமா இருக்காங்களோ அதுக்கேற்ற ஒரு புத்தகங்களை செலக்ட் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு அந்த புத்தகங்களை பத்தி தெரிய வைக்கிறதுக்காக வளரும் இந்தியாவும் தலைநிமிரும் தமிழகமும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து அறிவியல் மட்டும் இல்லாம இந்தியா எப்படி வல்லரசு ஆகுது அப்படின்றதையும் வந்து ஐயா இரண்டு ஐயாக்களும் வந்து ரொம்ப அழகா வந்து இதுல எழுதியிருக்காங்க.
அடுத்து வந்து வாழை மரத்தை வச்சு நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு பயனடையலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஆஹ், மாணவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு டாபிக். ஏன்னா நம்ம வந்து புத்தகத்துல வந்து படிக்கிறது இது பண்றது அந்த மாதிரி ப- வச்சுட்டு இருக்கும்போது வாழை மரத்தை கொண்டு நம்ம எப்படி வளமாகலாம், வாழை சக்கையும் வாழை மட்டை இது எல்லாத்தையும் வச்சு நம்ம எப்படி நம்மளோட எக்கனாமிக் லெவலை இது பண்றது அப்படின்னு சொல்லிலாம் வந்து ரொம்ப அஹ், ஈர்க்கிற அளவுக்கு வந்து அஹ், இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. நான் படிச்சு வியந்த விஷயங்கள் வந்து இந்த புத்தகம் நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து மாணவர்களுக்கான செ- மாணவர்களுக்காக செய்த நிறைய விஷயங்களை வந்து நுணுக்கமா வந்து ஐயா அவர்கள் வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காங்க. அப்துல் கலாம் ஐயா வந்து எந்த அளவுக்கு வந்து ஆஹ் அப்துல் கலாமின் கனவு கனவு நினைவா கனவா அப்படின்றத வந்து ரொம்ப அழகா அவங்க இது பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த புக்ல படிச்சு இன்ஸ்பயர் ஆன விஷயம் ஆஹ் வந்து ஆஹ் இந்த புக் வந்து ஆஹ் கொரோனா டைம்ல வந்து கோவிட் டைம்ல வந்து இந்த புக் இது பண்ணிருக்காங்க. கோவிட் பத்தியும் வந்து சார் வந்து இதுல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருந்தாங்க. ஆஹ் கொ- கொரோனா டைம்ல வந்து அஹ் கொரோனா டைம்ல வந்து ட்ரோன் கேமராலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து எந்தெந்த இதுல உதவுது அப்படின்றது மாதிரிலாம் இதுல ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரோன் கேமரா வந்து அந்த கொரோனா நோயாளிகளுக்கு வந்து மெடிசன்ஸ், சாப்பாடு அதெல்லாம் வந்து ட்ரோன் கேமரா மூலயமா வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ரோபோட் ரோபோட் வச்சு அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்டாக இருக்கட்டும், டேப்லெட்ஸாக இருக்கட்டும், ரோபோட் வச்சு இது பண்ணுறதுக்காக ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நான் என்ன சொல்றேன், நெக்ஸ்ட் வந்து சிந்திக்கும் எந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். சிந்திக்கும் எந்திரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து கால்குலேட்டர் கால்குலேட்டர் தான் வந்து நம்ம கொஷின் பண்றதுக்கு ஆன்சர் பண்ற ஒரு மிஷின். அது அப்படியே காலம் காலமா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா வந்து சிந்திக்கும் எந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ ஒரு ரோபோட்டிக் இதுவாகவே வந்துச்சு. அதையும் வந்து ஒரு அறிவியல் மட்டும் இல்லாம ஒரு எக்கனாமிக் லெவல், ஒரு ஜாகிரபி லெவல் எல்லா எல்லாமே வந்து இந்த புக்ல வந்து ரொம்ப அழகா வந்து இது சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த புக்கை வந்து இளைஞர்களுக்கெல்லாம், வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல் வேணும்னா நம்ம கலாம் சபாவை வந்து அணுகி ஆஹ், நீங்க படிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல புக்கெல்லாம் வந்து ஐயா அவர்களும் வெளியிட்டிருக்காங்க.
ஆஹ் நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன சொன்னது மாதிரி நம்ம பிறப்பு ஒரு சம்பவமா இருக்கலாம், நம்ம இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கும் சொல்லி அனைவருக்கும் வாய்ப்பளித்த அஹ், கலாம் சபாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தற்போது தீப கணேஷ் மற்றும் கமலாஸ்ரீ அவர்கள் படித்த புத்தகத்தை பற்றி நம்முடன் பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் படித்த புத்தகத்தை பற்றி சொல்லியது நமக்கு செய்திகளையும் சில கருத்துக்களையும் தெரிவித்தது. அவர்களுக்கு நன்றி கூறி கலாம் சபாவின் தன்னார்வ மாணவர்களுக்கும் இணையத்தில் காணும் மக்களுக்கும் கலாம் சபா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு கலாம் சபா நூலகம் மற்றும் வழிகாட்டி மையத்தின் நமக்கு வழங்கிய திரு டில்லிபாபு ஐயா அவர்களுக்கு வியாசை சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல மாணவ மாணவ செல்வங்கள் கலாம் சபாவினை பயன்படுத்தி பயன் பெறுவீர் என்ற நம்பிக்கையுடன் இந்நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி.
கைதட்டலாம்.